ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் டேக்கான வீடியோ தான் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் அண்ட் ரெசிபி அண்ட் ஹெல்த்தியான ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபியோடைய பர்த்டே செலிப்ரேஷனுமே இதில் வந்து இருக்குது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்க வளர்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்பவே வந்து கடினமாக இருக்குது. அதில் நம்ம என்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஹெல்த்தியாக இருப்பாங்க, என்ன ஃபுட் ஐட்டம் கொடுத்தா அவங்களுக்கு வந்து நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ அந்த வகையில் ஒரு சூப்பரான நான் இதில் ப்ராடக்ட்டுமே நான் இதில் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். மார்னிங் எந்திரிச்சோமே பார்த்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட் செடி வந்து எனக்கு ரொம்ப நாளாக வளர்க்கணும்னு ஆசை. ஸோ அது எப்படி வளர்க்கணும்னு தெரியல. ஆனால் எல்லாருமே வந்து இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி தண்ணி ஊற்றி தான் வச்சுருந்துருக்காங்க. சரி, அதனால் நம்மளும் வளர்த்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் பார்க்கும்போதே ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. அதுக்கு ஸ்ப்ரேயுமே வந்து தண்ணி ஊற்றி அடிச்சு விட்டுட்டு, சரி இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, அதனால் சிம்பிளாக பொங்கல் வச்சிடலாம் அப்படின்ட்டு ப்ரெஷர் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறம் கொஞ்சமாக வந்து ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, பூண்டு 10 பல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் 1 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து இதை நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ப்ரெஷர் குக்கர் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி, அரை கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு நான் எடுத்துருக்கேன். நீங்கள் பச்சை பருப்பு கூட எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து துவரம் பருப்பு வச்சு தான் செய்வேன். இப்போ இதை ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியுமே வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்க போது அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சமாக நான் வந்து உப்பையுமே வந்து சேர்த்துக்கிறேன். மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணியுமே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த ரைஸு, இந்த பருப்பு எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பொங்கலுமே வந்து ரெடி ஆகிடும். இது வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். மற்றவங்க மாதிரி வந்து எனக்கு பண்ண தெரியாது. நான் பண்ணுற ஸ்டைலில் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா தாளிக்கும் போது முந்திரி பருப்பு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், லாஸ்ட்டாக கூட வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய ஒர்க் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுமே இருக்குது அப்படின்றதுனால ஹரிபரியாக இன்றைக்கி வந்து சரி சீக்கிரம் சீக்கிரம் எந்த அளவுக்கு வேலையை முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து பொங்கல் இது தேங்காய் சட்னியோடமே வந்து முடிச்சாச்சு. கரம் மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலாவுமே வந்து முடிஞ்சு போச்சு. அதனால் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வெயில் இருக்கும் போதே இதை போட்டு வந்து காய வச்சு எடுத்துகிட்டு இருந்தது தான் உங்கள்கிட்ட குட்டியை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டில் வந்து பிஸ்னஸ்க்காக வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த பாட்டில்ஸ் எல்லாமே வந்து வந்துருச்சு. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் இது எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் இது வந்து சொல்கிறேன். நம்மளுமே வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இன்ஷால்லா நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து துபாய்க்கு வந்து ஆர்டர் வந்துருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அதை தான் அத்தா அண்ணன் வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பேக்கு, ஃபேஸ் பேக்கு இது எல்லாமே ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து இயற்கை அமிர்தம்னு நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுவுமே வந்து ஒரு 1 லிட்டர் அளவுக்கு ஆர்டர் வந்துருந்துச்சு. அதை தான் வந்து அத்தா வந்து நல்லா சேஃப்டியாக நமக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பணும் அப்படின்றனால அந்த பபிள்ஸ் கவர்லாம் போட்டு பொடி ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து தூக்கி போடும்போது உடஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல்லாக சேஃப்டியாக வந்து கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் இந்த பாட்டில் எதுக்காக வாங்கணுன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபி குட்டிக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால் அவங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயாச்சு. சரி கேக் வாங்கலாம் அப்படின்னுட்டு ஃபஸ்ட்டு வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கேக் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு எந்த கேக் தான் வேணும் அப்படின்னா போல் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரெட் வெல்வெட் கேக்கு அதையுமே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இது பேக் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வந்ததுனாலயா என்னான்னு தெரியல, அது மேலே இருக்கிற அந்த ரெட் கலர் உள்ள இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக அந்த ஹாப்பி பர்த்டேங்கிற அந்த லெட்டரே ஃபுல்லாக தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. 7th birthday. அதுதான் ஒரு குட்டி கிளிப்பிங்காக அவங்கள்ட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்ஷால்லா ஆஃபிக்கு வந்து இன்ஷால்லா எல்லோரும் துவா செய்வீங்கன்னு நம்புகிறேன். எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து துவா செய்வீங்களோ அவ்வளோ வந்து துவா செய்யுங்க என்னுடைய பிள்ளைக்காகவும். 7th பர்த்டேவும் அவங்களுக்கும் 7 வயசு ஆயிடுச்சு. அதோட ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக செலிப்ரேஷனுமே வந்து பண்ணியாச்சு. அத்தா அம்மா வச்சு கேக்குமே கட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. குழந்தைங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நமக்கு வந்து சுத்தமாக தெரியவே தெரியாது. ஆஹா எப்படா வளருவா, அவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்து நம்ம யோசிப்போம். ஆனால் இப்போ வந்து வளர்ந்ததுக்கப்புறம் ஆஹா ரொம்ப பெரிய பிள்ளையாகிட்டே போகிறாளே, நமக்கும் வயசாகிடுதோ அப்படின்ற மாதிரி தாட்லாமே எனக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நானுமே வந்து கேக் கட் பண்ணி ஊட்டி விட்டுட்டு இன்னைய டே வந்து இப்படி தான் எங்களுக்கு போச்சு. ஆனால் வந்து எவ்வளோதான் வேலைகள் இருந்தாலுமே அந்தந்த வேலையை அப்பப்போ கரெக்டாக செஞ்சால் தான் நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியும் இருக்கும். அதோட அவங்களுடைய பர்த்டேவோடைய அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். மார்னிங் வந்து வேறு ட்ரெஸ் வந்து ஸ்கூலுக்கு போட்டு போயிருந்தா போல். அதோட நாமளுமே வந்து ரெட் வெல்வெட் கேக் வந்து ஒரு பீஸுமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சரி ஹெல்த் மிக்ஸ் நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21 இந்தியன் மில்லட்ஸ் ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து பாப்பாவுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா போல். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸ் பவுடருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துக்கிட்டு லங்ஸே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து கேஸையும் ஆன் பண்ணிக்கிட்டேன். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இருந்தாலுமே உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரையுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இது கூட வந்து நான் தேவையான அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நான் பால் மட்டுமே சேர்த்து நான் அப்படியே தான் ஊற்றி நான் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ இருக்கிற ஃபுட் ஐட்டமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பூச்சிக்கொல்லி அடித்து தான் நமக்கு வந்து வருது. அதனால் அதில் வந்து ஹெல்த்தியே சுத்தமாக கிடையவே கிடையாது. நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து 21 வகையான தானியங்களை வச்சு நான் வந்து ஹெல்த் மிக்ஸுமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நம்மளுடைய குழந்தைங்களுக்கு என்ன ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம தான் வந்து கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டா ஐடியுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோஸில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.